வெயிட் அதிகமாக இருக்கிறவங்க, இல்லை தொப்பை பெருசாக இருக்கிறது, ஊளை சதை இந்த இடத்துல இந்த இடத்துல இல்லை பிரெஸ்ட்லேயோ செஸ்ட்லேயோ முதுகில் கழுத்தில் அதிக சதை இருக்கிறவங்க, இல்லை தொடை எல்லாம் ரொம்ப பெருசாக, இல்லை குளூட்டியல் பின்னாடி பட்டக்ஸ் மசில்ஸ் அதிகமாக இருக்கிறவங்க, இந்த மாதிரி வெயிட்டில் ஒரு இடத்துலையோ இல்லை மொத்தத்துக்கும் அதிகமாக இருக்கிறவங்க வெயிட் குறைக்கிறதுக்கு இந்த வீடியோவில் நான் எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். அந்த வெயிட் எப்படி வருதுங்கிற ஒரு அதுக்கு பின்னாடி இருக்க பயாலஜி சொன்னேன்னா உங்களுக்கு வெயிட்டை கண்ட்ரோல் பண்ண ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆக்சுவலாக எப்படி சுகருக்கு இன்சுலின்கிற ஹார்மோன் தான் காரணமாக இருக்கோ, அது வெயிட்டுக்கும் இன்சுலின் உட்பட சில ஹார்மோன்ஸ் தான் காரணமாக இருக்குது. வெயிட்டுக்கு மெயின் காரணமாக இருக்கிறது வந்து லெப்டின்கிற ஹார்மோனு, ரெண்டாவது கிரெலின்கிற ஹார்மோன், மூணாவது இன்சுலின்கிற ஹார்மோன், நாலாவது தைராய்டு டி த்ரீ டி ஃபோருங்கிற ஹார்மோன், அஞ்சாவது வந்து ஸ்ட்ரெஸ்னால் வர்ற கார்டிசோல்ங்கிற ஹார்மோன். அந்த ஹார்மோன் வெயிட்டை அதிகப்படுத்திடும். அதுக்கப்புறம் ஆறாவது இடத்துல இந்த டெஸ்டோஸ்டிரோன், ஈஸ்ட்ரோஜன், ப்ரோஜெஸ்ட்ரோன்னு நம்மளோட ஆண் பெண் கிடைய நான் அந்த அட்ராக்ஷனை உருவாக்குற அந்த ஹார்மோன்ஸ். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அதுவும் வெயிட்டுக்கு ஒரு காரணமாக இருக்குது. அதுக்கடுத்து பிட்யூட்ரி க்ரோத் ஹார்மோன், அதுவும் காரணமாக இருக்குது. இந்த ஹார்மோன்ஸ் எல்லாம் வெயிட்டை கண்ட்ரோல் பண்ண ரொம்ப உதவியாக இருக்கிற ஹார்மோன். அந்த கார்டிசோல் மட்டும் வெயிட்டை அதிகப்படுத்துகிற ஹார்மோன். லெப்டின் வந்து மூளைக்கு பசி ஆறிடுச்சு அப்படின்னு சொல்கிறது. அதே மாதிரி கிரெலின் வந்து பசியை தூண்டுறது. இன்சுலின் வந்து நம்ம உடம்புல இருக்க குளுக்கோஸ் எல்லாம் செல்ஸுக்கு எடுத்துகிட்டு போய் அதை கலோரியாக மாற்றுறது, மெட்டபாலிசம். இந்த மாதிரி தைராய்டு, இந்த மாதிரி பிட்யூட்ரி, இதெல்லாமே அதது வேலையை கரெக்டாக செஞ்சிச்சுன்னா நம்ம வெயிட் ஆக மாட்டோம். ஆனால் நம்மளோட மன அழுத்தத்தினால, போர் அடிக்கிற வாழ்க்கையினால, நெகட்டிவ் திங்கிங்னால இந்த ஹார்மோன்லாம் சரியாக வேலை செய்யறதில்ல. என்ன ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டினால ஹார்மோன் சரியாக வேலை செய்யறதில்ல. அதை தவிர உணவு பழக்க வழக்கத்துலேயும் பழங்கள் காய்கறிகள் சாப்பிட்டு நியூட்ரிஷியஸ் டயட் எடுத்துட்டால் இந்த ஹார்மோன் கரெக்டாக வேலை செய்யும். ஆனால் நம்ம தேவையில்லாத ஜங்க் ஃபுட், தேவையில்லாத உணவு முறைகள், அப்புறம் ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங், இல்லைன்னா வந்து ஒரு இட்லி தோசை மாதிரியே ரெகுலராக சாப்பிட்றது, அதுக்கப்புறம் ரெஸ்டாரண்ட்ஸில் அதிகமாக எடுத்துக்கிறது, அதிகமாக நைட் டைம் சாப்பிட்றது, லேட் நைட் சாப்பிட்றது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப காஃபி டீ குடிச்சிட்டே இருக்கிறது, இது மாதிரி நிறைய கெட்ட பழக்கமெல்லாம் இருக்குது. நல்லா ஒரிஜினல் செக்கு நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணாமல் ரொம்ப மோசமான எண்ணெய் யூஸ் பண்ணுறது, பட்டை தீட்டின அரிசி அந்த மாதிரி யூஸ் பண்ணுறது, நார்ச்சத்து இருக்கிற அரிசி எடுத்துக்கிறது இல்லை. இது மாதிரி உணவு முறையினாலையும் நடக்குது. அடுத்து எக்ஸசைஸு சுத்தமாக இல்லாமல் இருக்கிறது. இல்லைன்னா வாக்கிங் போகிறேன், ஜாக்கிங் போகிறேன், ரன்னிங் போகிறேன், இல்லைன்னா வந்து நான் ஜிம்முக்கு போய் பயங்கரமாக பண்ணுறேன், யோகாவில் தலைகீழ நிற்கிறேன், இந்த மாதிரி டூ மச் எக்ஸசைஸ் பண்ணுறது, அதுல எல்லாம் கார்டிசோல் ரிலீஸ் ஆகிடுது. ஏரோபிக்ஸ் வந்து அந்த அளவுக்கு ஒத்து வர்றதில்லை இதுக்கு. ஸோ இதெல்லாம் காரணமாக இருக்குது. இதுலேருந்து எப்படி வெளியில் வரலான்னா மனநிலையை அன்பாகவும் மகிழ்ச்சியாகவும் பாசிட்டிவாகவும் வச்சுக்கணும். நல்லா எல்லார் கூடயும் நல்லா பழகுறவங்களா இருக்கணும், ஃப்ரெண்ட்லியானவங்களா இருக்கணும். எதை நீ கொண்டு வந்த அதை நீ இழப்பதற்குன்னு நம்ம எதை கொண்டு வந்தோம் நம்ம இழக்கிறதுக்கு? நம்ம பிறந்தோம், சும்மா தான் பிறந்தோம், திரும்ப செத்து போயிடுவோம், அதுவும் சும்மா தான் செத்து போவோம். ஸோ அப்படிங்கிறப்போ எடைப்பட்ட நேரத்தில் ஜாலியாக இருக்கிறதுக்கு என்ன கஷ்டம், அன்பாக இருக்க என்ன கஷ்டம்? எல்லாருக்கிட்டேயும் நல்லா பழகுங்க. ஆண் பெண்ணுக்கு இடையிலான அந்த உறவெல்லாம் கரெக்டான உறவாக வச்சுக்கோங்க. ரொம்ப பயந்து போய் இது ப பேசுனா அப்படி பண்ணிடுவாங்க, பழகுனா இப்படி பண்ணிடுவாங்கன்னா எல்லாத்துலேயும் தான் இருக்குது. பைக் ஓட்டினா கூட தான் ஆக்சிடெண்ட் ஆகும், அதுக்குன்னு ஓட்டாமல் இருக்க முடியுமா? ஃப்ளைட்டில் போனால் கூட தான் கீழே விழுந்துடலாம், போகாமல் இருக்க முடியுமா? படித்து படித்து கூட தான் நம்மளுக்கு பெரிய ஸ்ட்ரெயின் ஆகி நோய் வந்துடலாம், அதுக்குன்னு படிக்காமல் இருப்போமா? அந்த மாதிரி தான் எல்லாத்துலேயும் பிரச்சனை இருக்குது. இது ஏதோ மேல் ஃபீமேல் ஆண் பெண்ணோட அன்புல தான் வந்து எல்லா பிரச்சனையும் அடங்கி இருக்கிற மாதிரி உருவகப்படுத்தி அதையும் நம்பிக்கிட்டு யாருக்கிட்டேயுமே பேசாமல் உட்காந்துட்டா ஹார்மோன்ஸ் ஒழுங்காகவே வேலை செய்யாமல் நூற்றம்பது கிலோ ஆயிடுவீங்க. ஜென்ட்ஸ் ஹைப்போகோனடிசம்ங்கிற நோய் வந்துடும். லேடிஸ்க்கு அப்புறம் தைராய்டு அது இதுன்னு வந்து இவ்வளோ பெருசாகிடுவாங்க. சின்ன வயசில் ஸ்கூல் காலேஜ் படிக்கிறப்பவே ஆயிடுவாங்க. ஏன் அப்படி ஆகுறாங்கன்னா அவங்க ஸ்கூல்லேயோ காலேஜ்லேயோ பெருசாகியோ அப்படி ஒன்றும் மனுஷங்களோட பழகிறது இல்லை. அதுவும் ஆண்கள் பெண்களோட பெண்கள் ஆண்களோட பழகிறதெல்லாம் நிறையா என்னென்னமோ ரெஸ்ட்ரிக்ஷனை உருவாக்கிக்கிட்டாங்க, இல்லை உருவாக்கிட்டு அடுத்தவங்க உருவாக்குனாங்க என்னன்னு தெரியல. அதில் வந்து பிடிச்சா பே பேசுறது பழகிறது மட்டும்தான் உங்கள் உடம்புக்கும் சமுதாயத்துக்கும் நல்லதாக இருக்கும். அதில் இருக்க பிரச்சனைகளை வந்து பார்த்து கேர்ஃபுல்லாக நீங்கள் டீல் பண்ணிக்கணுமே தவிர டோட்டலாக எலிக்கு பயந்து ஊட்ட கொளுத்துற மாதிரி டோட்டலாகவே நான் யார் கூடயும் சேர மாட்டேன்னா பிரச்சனை பெருசாகிடும். ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக எல்லோரும் கொஞ்சம் அன்பாக நல்லா நார்மலாக இருக்கணும். இதுதான் வந்து முக்கியம். அதுக்கு அடுத்து பழங்கள் காய்கறிகள் சாப்பிட்ணும். வரகு, திணை, சாமை, குதிரைவாலி இந்த மாதிரி மில்லட்ஸ் இதெல்லாம் வந்து பொங்கல் செஞ்சு சாப்பிட்ணும். மாவா அய பண்ணி சாப்பிட்ற இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாம் குறைச்சிக்கலாம். அரிசி அரிசியாக சாப்பிட்டா நல்லது. அதுலேயும் சிங்கிள் பாலிஸ் அரிசி, கைக்குத்தல் அரிசி, சீரக சம்பா அரிசி, பாஸ்மதி அரிசி இப்படி மாற்றி மாற்றி சாப்பிட்லாம். ஓம்கார் அரிசி, பூங்கார் அரிசி இந்த மாதிரிலாம் சாப்பிட்லாம். சரிங்களா? மூங்கில் அரிசி.
இதை தவிர பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸில் இந்த வாக்கிங் போகிறேன், ஜாகிங் போகிறேன், ரன்னிங் போகிறேன் கஷ்டப்படாமல் நான் aerobics, non weight bearing exercise படுத்துட்டோ உட்காந்துட்டோ செய்கிற யோகா பயிற்சி செஞ்சால் கண்டிப்பாக வெயிட் நல்லா குறையும். தலையிலேருந்து பாதம் வரைக்கும் எல்லா மசில்ஸ்க்கும் சொல்லித் தரணும். இப்போ எனக்கு நேரம் இல்லாதனால நான் உங்களுக்கு ஒரு ஒரு மூச்சு பயிற்சி மட்டும் சொல்லித்தரேன். மன அமைதியை கிரியேட் பண்ணி உங்கள் வெயிட் குறைக்கிறதுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். கார்டிசோல் லெவலை கம்மி பண்ணுறதுக்கும் இந்த மற்ற ஹார்மோன்ஸ் எல்லாம் லெப்டின், கிரெலின், இன்சுலின் எல்லாம் ஃபெசிலிட்டேட் பண்ணுறதுக்கும் தைராய்டு ஹார்மோனை ஃபெசிலிட்டேட் பண்ணுறதுக்கும் யூஸ் ஆகும். Diaphragmatic breathing, box breathing or deep breathing exercise. மூச்சை வயிறு வரைக்கும் இழுக்கிறது ஏழு கவுண்ட்டு, ஹோல்டு பண்ணுறது ஏழு கவுண்ட்டு, மூச்சை வெளியில் விடுறது ஒம்பது கவுண்ட்டு, அந்த மாதிரி செய்யணும். இப்போ பார்த்துக்கோங்க.
பொய்யனுக்கு தொந்தரவு போட்டு அது பொய்யன் போட்டு வேலை செய்ய ஆஸ்பத்திரி பொய்யனுக்கு வேலை செய்யும். வீட்டுக்காரெல்லாம் வீட்டுக்காரெல்லாம் தோட்டக்காரெல்லாம் அம்மா வேற லோடோ போட்டு
இந்த மாதிரி பண்ணி ப்ரீத்திங் எக்ஸசைஸ் உட்பட facial exercise, upper chest exercise, abdominal exercise, cervical exercise, lumbar exercise, pelvic floor strengthening exercise, தைஸ்கான exercise, காஃப்கான exercise எல்லாம் பண்ணி இந்த வெயிட்லேருந்து நீங்கள் எல்லாமே வெளியேறலாம். இந்த மாதிரி வெயிட் அதிகமாக இருக்கிறவங்க அதிலிருந்து பெர்மனெண்ட்டாக சரியாகணுன்னா நான் டெய்லி ஒன் ஹவர் ஒரு பதினஞ்சு நாளைக்கு டெய்லி ஒரு மணி நேரம் ஆன்லைனில் சொல்லி கொடுத்தா கண்டிப்பாக நீங்கள் நல்லாவே வெயிட் குறைவீங்க. அதையே ஆறு மாதம் வரைக்கும் ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப நல்ல ரிசல்ட் இருக்கும். ரிவர்சல் ஆகிடுவீங்க, ஸ்லிம் ஆகிடுவீங்க, நார்மலாக எல்லா நோய்கள்லேருந்து விடுபட்டுருவீங்க. அதுக்கு பேரே நூறு நோய் யோகா. ஸோ ஹண்ட்ரட் டிசீஸ் யோகா அதை செய்யலாம். ஸோ இது மாதிரி தேவைப்படுறவங்க ஃப்ரீ கன்சல்டேஷன் வேணுன்னா எனக்கு கால் பண்ணலாம். இது மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா ஃபாலோ பண்ணுங்கள். நான் பிரகாஷ், ஃபிசியோதெரபிஸ்ட்.